வணக்கமே நண்பனையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன் இந்த வீடியோல இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்திற்கு வேலை மற்றும் தொழில் நட்பு காதல் திருமணம் குடும்ப வாழ்க்கை குழந்தை உடல் ஆரோக்கியம் எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் பரிகாரங்கள் என்னென்ன போன்ற பற்றி விரிவாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா யார உதாசீனப்படுத்தினாங்களோ பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டு உடனிருந்து உதவி செய்யும் காலகட்டம் உதவி ராசிகளுக்கு அமோகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா குருவுடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல அந்த இடத்துல இருக்கிற ராசிகள் எல்லாமே அட்டகாசமா சூப்பரா இருக்குங்க கடந்த காலகட்டத்துல சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய ノイ。 எதிரிகள் இந்த விஷயத்தால ஏகப்பட்ட பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க ஆனா இந்த பயிற்சியில இருந்து திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் குரு பகவான் பெயர் அதனால குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரகிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் உங்களுடைய நடக்குங்க கூட்டு தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் என்னதான் இருந்தா கூட உங்களுடைய இந்த காலகட்டத்தில் குரு பகவான பூர்த்தி ஆகுங்க என்ன குருஜி வீடியோ இவ்வளவு நினைக்காதீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையை மாற்ற எதெல்லாம் தேவையோ

சொல்றாரு குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்கள்ல படுறது எந்த ராசிக்கு நல்லதோ இல்லையோ இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்கா நடந்துகிட்டே இருக்குங்க ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் சிலருக்கு வேலையில இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்படும் ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாவே ஏதாவது ஒரு இடம் வாங்கணும் ஒரு நிலம் வாங்கணும் ஒரு சின்னதா ஒரு வீடாவது வாங்கணும் ஒரு அப்பார்ட்மெண்ட்லயாவது வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் இந்த ஒரு வருடம் சிறப்பா இருக்குங்க ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீட புதுசா கட்டுவாங்க ஏற்கனவே இருக்கிற பண்ணுவாங்க மாடி மேல வீடு கட்டுவாங்க ரெனோவேட் பண்ணுவாங்க ஒரு சிலர் பிளான் பண்ணுவாங்க அவங்களுக்கு எந்த தொழில் சிறப்பா தெரியுதோரா இருக்கிறாங்களோ அந்த தொழில் அந்த வியாபாரத்தை தொட்டாங்க அப்படின்னாக்கா அசுர வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஐந்தாம் இடத்தின் மீது குரு பகவானின் பார்வை விழுவதால உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில ஏகப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும்

காலகட்டத்தில் இருக்கும் தந்தை வழியில இருக்கிற பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பணம் பல வழிகள்ல இருந்து தேடி ஓடி வந்து சேருங்க உங்ககிட்ட அதன் மூலமா வாங்கின கடனை நீங்க அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பொதுவாகவே குரு பகவான் கார்த்திகை ரோகிணி மிருகசிரீஷ் நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் வருமானம் அதிகரிக்கும் அதனுடைய அடிப்படையில் ரிஷபராசிக்கு அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க வெற்றி செலவுகளை கட்டுப்படுத்தினீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான வாழ்க்கையை அமைச்சுக்கலாம் ரிஷபராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டது வெளிநாடு போறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப வருஷமாவே நிறைய பணமும் கட்டி நான் ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்கீங்க இந்த காலகட்டத்துல ரிஷபராசில பிறந்தவங்க வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதா இருக்கட்டும் படிக்கிறதா இருக்கட்டும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க ஒருவேளை உங்களுக்கு ராகு தேசம் நடக்குது ராகு புத்தி நடக்குது இல்ல குரு தச குரு புத்தி நடக்குது அப்படின்னாக்கா இது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் சொல்லலாம் ஏன்னா ஜென்ம குரு ஒரு சிலருக்கு இருக்கிற இடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு போறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நன்மைகளை கொடுப்பாரு அதே நேரம் அந்த டிரான்ஸ்பர் விஷயத்துல பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு வீடு நிலம் மனை பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இது எல்லாத்துக்குமே குரு பகவான் பயங்கர சப்போர்ட்டா இருக்காரு படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க இல்லத்தரசிகள் எதாவது ஒரு புதிய விஷயத்த தொடங்கி அதன் மூலமா சாதிப்பாங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குங்க உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நல்லா தூங்குங்க நல்ல நல்லா சாப்பிடுங்க நிம்மதியா மனசை வச்சுக்கோங்க அது போதுங்க இந்த குரு பயிற்சி பாத்தீங்க அப்படின்னா மே மாசம் ஒன்னாம் தேதி பூமி செவ்வாய் பகவானின் வீடான மேஷ ராசியில இருந்து அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் வீடான ரிஷப ராசிக்கு தேவர்களின் குருவான தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் குரு பகவான் இடம் பெயர்றாருங்க வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க

ஊரே மெச்சும் அளவில் அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறதுங்க இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க குருவும் சுக்கரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் லாபஸ்தானத்தை பாக்குறாரு குடும்பத்துல ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்க முக்கிய குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம் மனோபலம் பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை நினைச்சு வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும் வேலை தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க லட்சியமாவே வச்சிருப்பாங்க நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனில இங்க இருந்தே வேலை செய்யலாம் வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்க இருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம் ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம் நிறைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் இல்ல நீங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு போலாம் அதே நேரம் ஆன்லைன்ல ஏகப்பட்ட மோசடிகள் நடக்குது அதுல கொஞ்சம் உசாரா இருங்க என்னைக்குமே வேலை பிசினஸ் பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான் யாராவது வந்து இதை செய்யுங்க உங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கும் இவ்வளவு பணம் தரேன் நீங்க இந்த ரிவ்யூ பண்ணுங்க இவ்வளவு பணம் தரேன் நீங்க இது செய்யுங்க வாலண்டரியா அவங்களே வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க அப்படின்னாக்க உஷார் ஆயிடுங்க சதுரங்க வேட்டை மாதிரி உங்களுக்கு பல விரிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா ஏகப்பட்ட பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்றவங்களே இந்த மாதிரி இந்த வெப்சைட்ல நான் வேலை செஞ்சேங்க கடைசியில பார்த்தாக்க அவங்க டூப்ளிகேட்டா இருக்கிறாங்க என்கிட்ட ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க இருபதாயிரம் நாங்க

தேடி வரும் கடன்கள் அடைப்படும் சேமிப்புகள் அதிகரிக்கும் சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போதுங்க மொத்தத்துல நைன்டி நன்மைகள் பெற போகும் ஒரு முக்கியமான ராசி இந்த ரிஷப ராசிங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க அன்றைய காலகட்டத்தில் இருந்தே அரை காசு உத்தியோகமா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யணும் அப்படின்னு ஆனா படிச்சு முடிச்ச உடனே எல்லாருக்குமே அரசாங்கத்துல வேலை கிடைக்கிறது அப்படின்றது சாத்தியமே கிடையாதுங்க ஜாதகத்துல அரசாங்க வேலை பெறுவதற்குரிய கிரக அமைப்பு இருந்தா மட்டும்தான் இது அமையும் அப்படிப்பட்ட

இன்னொருத்தங்கிட்ட வேலை செஞ்சாலும் தனக்கு தெரிந்த தொழிலை துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலங்க அதுதான் பிரச்சனை இந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட அறிவு இருக்கு ஐடியாஸ் இருக்கு பிளான் இருக்கு அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பணம் தாங்க இல்ல அப்பேற்பட்ட சக்தியை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எவ்வளவுதான் தொழில் நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தாலும் திறமைகள் இருந்திருந்தாலும் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால துவங்கிய தொழில வளர்ச்சி அப்படின்றது இல்லாமே போயிருக்குங்க அப்படியே வரும் நீங்க போடுற பணம் ரொட்டேஷன்லேயே இருக்கும் கடையில பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆபீஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட சரக்கு இருக்கும் ஆனா உங்க கையில லாபத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க அது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க எங்கெல்லாம் தடைகள் இருந்துச்சோ எந்த விஷயத்துல நீங்க தோத்து போனீங்களோ அது எல்லாமே வெற்றியா மாறும் காலகட்டம் இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நன்மைகள் நடக்க முதல் சுட்சமா குரு உடற்பயிற்சி தொடங்கியதும் ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு குரு பகவான தரிசனம் செய்யறது உங்களுக்கு ஏகப்பட்ட பாக்கியங்களை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க கூடவே நம்மளை வழிநடத்தின உண்மையான குரு நம்மளுடைய டீச்சர்ஸ் ட்ரைனர்ஸ் வேலை கொடுத்த ஓனர் முதலாளி அப்படின்னு யாரெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி தந்து அறிவை வளர்த்தாங்களோ அவங்கள நேர்ல போயிட்டு பார்த்து நன்றி சொல்றது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லாங்க உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் வெளிநாடுகள்ல நவம்பர் மாதம் கடைசியா வரும் வியாழக்கிழமைய நன்றி சொல்லும் நாள்

நன்றி உணர்வு கல் அப்படின்னு சொல்றாங்க இத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம் திருவள்ளுவர் கூட என் நன்றி கொண்டாருக்கும் நன்றி கொன்ற மகிழ்ச்சி நமக்கு உதவி செய்தவர்களின் நன்றியை மறந்தவங்க அவங்க வாழ்க்கையில உயர்ந்ததா சரித்திரமே கிடையாதுங்க இது உண்மை அதனால இந்த குரு பெயர் அன்றோ அல்லது அதற்கு பிறகோ உங்களுக்கு அறிவை தந்தவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவது ஏகப்பட்ட நன்மைகளை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நம்ம கிட்ட போன் பண்ற நிறைய பேர் கவலைப்படும் மற்றும் எதிர்பார்க்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதுல திருமணம் செய்து வைத்து தன் பேரன் பேத்தி என தன்னுடைய தலைமுறை வளர்றதை பார்க்க வேண்டும் என்பது தாங்க ஆனா கடந்த சில வருஷமாவே இந்த ராசியில இருக்கிற நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போயிருக்கு பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்று போயிருக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும் திடீர்னு அப்படி எந்த கம்யூனிகேஷன் இல்லாம எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாம நின்னு போயிருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறுங்க உங்களுக்கோ உங்கள் பிள்ளை ஜோடிகளுக்கும் சரியான பொருத்தத்துல திருமணம் நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு பக்காவா பிளான் பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்றது நல்லதுங்க ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு ஜோசியர் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போங்க பொருத்தம் பாருங்க அது உங்களுடைய உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பக்கவா அமைக்கும் அப்படின்னு சொல்லாங்க திருமணம் தாமதமா இருக்கு அதுக்கு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த கோயில் போங்க இதை செய்யுங்க அந்த யாகம் பண்ணுங்க இவ்வளவு பைசா செலவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேங்க உங்களால முடிஞ்ச உதவிய உங்க ஏரியால இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை பெண்ணின் திருமணத்துக்கு செஞ்சுவாங்க முடிஞ்ச நிதி பொருள் உதவி செய்யறது தான தர்ம விஷயங்கள் நம்முடைய தலைமுறையை காக்கும் அப்படின்னு சொல்லாங்க ஒரு சனி பகவானின் தோஷம் இருந்தா கூட அந்த நபருக்கு திருமண யோகம் தாமதமாகும் நாம் செய்யக்கூடிய இந்த தான தர்மங்கள் நற்செயல்கள் சனி பகவானுடைய தோஷத்தையே போகக்கூடியதா இருக்குங்க சனி பகவான் மட்டும் இல்லங்க ராகு கேது தோஷத்தை கூட நீங்கள் செய்யும் தான தர்மங்கள் தோஷங்களை துரத்தி அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம் கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறார் அப்படின்றதால மஞ்சள் உடைய வியாழக்கிழமை தோறும் அணிந்து வருவது ரொம்ப நல்லதுங்க என்னடா மஞ்சள் கலர்னு சொல்றேனே அப்படின்னு பாக்குறீங்களா மஞ்சள்னா லைட் ஷேடுல மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் மிக்ஸ் பண்ண மாதிரி ட்ரெஸ் அணிந்து வருவது ரொம்ப நல்லது அட்லீஸ்ட் மஞ்சள் கலர் கைக்குட்டையாவது கையில வச்சுக்குங்க அது உங்களுக்கு சிறந்த பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்றதுக்கு அப்சர்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அடுத்தது குழந்தை பிறப்பு திருமணமான அடுத்த ஆண்டே குழந்தை பிறப்பு நடக்கணும் அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளேயாவது குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாக்கா அந்த குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சு நிற்கும்ங்க அப்படி நிகழ்ச்சி முடியாத போது ஜாதக ரீதியா ஏதாவது தடை இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க எல்லாத்துக்குமே ரெமிடி இருக்குங்க இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா டாக்டர் கிட்ட போறீங்க அப்படின்னாக்க பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்க டேப்லெட்ஸ் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் காலைல நைட்டு சிறப்பு அப்படின்னு கொடுப்பாங்க அதே போலதாங்க அந்த காலகட்டத்துல கோயில்களை எழுதுனாங்க உடம்பு சரியில்லையா இந்த கோயிலுக்கு போ திருமணம் ஆகணுமா தோஷம் இருக்க இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கணுமா கரு தங்கணுமா கரு பக்கவா இருக்கணுமா எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கணுமா குழந்தை நல்லபடியா பிறக்கணுமா இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கோயில் இருக்குங்க அந்த கோயில்

அப்பேற்பட்ட இருவருமே இந்த காலகட்டத்தில் இணையிறது ஏகப்பட்ட நல்ல விசேஷங்களை உங்களுடைய இல்லத்தில் நடைபெற வைக்குங்க தேவைப்படுறவங்க மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறீங்க அப்படின்னாக்க மழை சத்தம் உங்கள் இல்லத்தில் கேட்டே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க முக்கியமா ஒவ்வொருவரின் குல தெய்வமும் அவர் அவர்களுக்கும் வாரிசுகளுக்கும் பூரண அருளையும் நலதையும் உறுதியாக செய்யக்கூடியது மேலும் அவசர காலத்திலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் உயிரை காக்கும் சமயத்திலும் ஓடி ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக இந்த குல குலதெய்வம் இருக்குங்க அதனால குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் ரெகுலரா போயிட்டு வாங்க அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போயிட்டு வரது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை பிடிச்சி இழுத்து கொடுக்குங்க குலதெய்வத்தை வழங்காம ஆயிரம் இஷ்ட தெய்வங்களை விழுந்து விழுந்து தினம் தினம் வணங்கினாலும் குலதெய்வ உத்தரவு இல்லாம இஷ்ட தெய்வத்தின் பூரண அருள் கூட கிடைக்காதுங்க எனவே நம்மிடம் உள்ள நமக்கு எப்போதும் உதவ தயாராக இருக்கும் அவரவர் குலதெய்வத்தை முதல்ல வணங்குங்க அதன் பின்னர் அனைத்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெறுங்க இது ஓலைச்சோடியில கிளியரா அகத்தியர் சொல்லியிருக்காரு

விட சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு வந்து காப்பாற்றுவாரோ அப்படி இந்த பணக்காரகன் நல்லவன் என்று அழைக்கும் குரு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை நிகழ்த்த பணப்புழக்கம் என்ன செஞ்சாலும் சரி பணம் இந்த லாபம் வரவே மாட்டது கேட்டிருக்கீங்க நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் மாறுங்க வந்துட்டாரு

அவங்களும் நிறைய பேருக்காக வேண்டிகிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா அவங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் ஃபார்வர்டட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜுக்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால் ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா ஃபார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க

அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டு இருக்கிறேன் என் தான் தப்பு சொல்லிட்டு மனைவி மறுக்கலாம் புரிஞ்சுகிட்டேன் ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவாங்க விவகாரத்தும் கேன்சல் ஆகும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம் மனை நிலம் வீடு வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் ஏன்னா வருமானம் உங்களுக்கு வரும் அந்த வருமானத்தை நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யல அப்படின்னாக்கா அது வீண் விரயமா மாறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால வர பணத்தை பணத்தை சிக்கனமா செலவு பண்ணுங்க சேர்த்து வச்சுக்கோங்க அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவும் கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும் தொழில் செய்ய கடைக்கு போறதா இருக்கட்டும் காலதாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்கவா முடிச்சிருவீங்க வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்